வணக்கம்டா மாப்பிள்ள, சிதம்பரத்துல இருந்து. மக்களே, இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தரமான மிளகு ரசம், அது கூட பார்த்தீங்கன்னா எறா வறுவல், எப்பொழுதும் போல் ஒரு அவிச்ச முட்டை, அப்புறம் இன்னைக்கு மண்டே, ஸோ நேற்று வச்ச சண்டே நேற்று வச்ச மட்டன் குழம்பு கொஞ்சமாக கொஞ்சம் கிரேவி வச்சுருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள் மக்களே, ஃபஸ்ட்டு மிளகு ரசத்தை நம்ம டேஸ்ட் பண்ணிவிடுவோம் எப்படின்ட்டு. அப்படியே அந்த மிளகு ரசத்தை எடுத்து அப்படி கொஞ்சம் சாதத்தை எடுத்து அட்டகாசமாக இருக்கு. எப்பொழுதும் போல் இன்றைக்கும் செம்மையாக செஞ்சுருக்காங்க. மிளகு ரசம் அல்டிமேட். அடுத்தது பாருங்கள், நேற்று வச்ச ஆட்டுக்கறி குழம்பு மக்களே. பாருங்கள் பீஸு. சக்கையாக இருக்குது. பாருங்கள் மக்களே, எறா வச்சுருக்கேன். எறா அப்படி எடுத்து ஆஹா, சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை மக்களே, அட்டகாசமாக இருக்குது. போதும். பாருங்க மக்களே, சும்மா அட்டகாசமாக இருக்கு. அப்படியே நம்ம அண்ணன் சாப்பாட்டு ராமண்ணன் ஸ்டைலில் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். ரச சாப்பாடு அப்படியே பிசைஞ்சு என்ன பண்ண போகிறோம், உருண்டை பிடிக்க போகிறோம். அப்படி உருண்டை பிடிச்சி அப்படியே பாருங்க. அப்படியே இதில் கொஞ்சம் பாருங்க, மட்டன் பீஸ் இருக்கு பாருங்க. பாருங்க மக்களே, கறி அப்படியே தனியாக வருது.
மட்டன் குழம்பு மட்டன் குழம்பு தான் ஐயா. அப்படி ஒரு ஓரமாக வச்சுருவோம் எலும்பை. அப்படியே இன்னொரு முறை நம்ம என்ன பண்ணுறோன்னா, எறாவை எடுத்து அப்படி நடுவால் வச்சு அப்படியே ஒரு கை சாதத்தை எடுத்து ஒரு கை சாதத்தை எடுத்து அப்படியே இந்த எறா கூட உருண்டை பிடிச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், எறா அப்படியே. விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் சொல்லியிருப்பாப்புல, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரோட்டா சாப்பிட்றத கற்றுக் கொடுப்பாப்புல. அதில் அவர் என்ன சொல்லுவார்னா, கறியை கொஞ்சம் எடுத்து அதை அப்படியே பரோட்டாவில் வச்சு அதை ரெண்டுத்தையும் அப்படியே எடுத்து வாய்க்குள்ளே போட்டுட்டு கண்ணை மூடுவ சொல்லுவாப்புல. கண்ணை ஏன் மூட சொல்கிறாருன்னா, இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்க. எறா கொஞ்சம் எடுத்தாச்சு, மட்டன் கொஞ்சம் எடுத்தாச்சு, மட்டனோட கிரேவி கொஞ்சம் எடுத்தாச்சு, அப்படி சாப்பாடை எடுத்தாச்சுங்க. எடுத்து கண்ணை நம்ம மூடும்போது அதோட அந்த சாப்பாடோட டேஸ்ட்டை வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியும். அதுக்கு தான் அந்த படத்துலையுமே அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அப்படியே கண்ணை மூடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கு மக்களே, சும்மா சொல்லக்கூடாது. இன்றைக்கி ஏன் எங்கள் வீட்டில் ரசம் அப்படின்னா, நேற்று வந்து மட்டன் குழம்பு, அதனால் நேற்றே எங்கள் வீட்டில் சொல்லிட்டாங்க மக்களே மட்டன் குழம்பு, அதனால் இன்றைக்கி கண்டிப்பாக வந்து நாளைக்கு ரசம் தான் அப்படின்ட்டு நேற்றே சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம வந்து நம்ம அண்ணன் சாப்பாட்டு ராம அண்ணன் ஸ்டைலில் சாப்பிட போகிறோம். தரமாக இருக்குது நண்பர்களே. இது வரைக்கும் முழு முட்டையை நான் சாப்பிட்டதே கிடையாது. இந்த வாட்டி ட்ரை பண்ணலான் இருக்கேன் பாருங்கள். சாப்பாட்டு ராம அண்ணன் மாதிரி ட்ரை பண்ணலான் இருக்கேன் பாருங்கள். முழு முட்டையை அப்படியே சாப்பிட போகிறேன்.
ம் நம்ம எது சாப்பிட்டாலுமே நல்லா மென்று சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. மக்களே, முழு முட்டை சாப்பிட்டாலும் நான் மென்று தான் சாப்பிட்றேன். பாருங்கள் மக்களே, ரசம் சாப்பாடு, கிரேவி, எறா, சும்மா அமிர்தமாக இருக்குது மக்களே. அப்படி ஒரு உருட்டை உருட்டி, அப்படி அப்படி உருட்டி, மட்டன் கிரேவி பார்த்தீங்கன்னா அந்த தேங்காவோட ஃப்ளேவரு, நேற்று வச்ச மட்டன் குழம்பு, அந்த தேங்காவோட ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா இன்னைய வரைக்குமே இருக்குது மக்களே. வீடியோவோட எண்டுக்கு நாம் வந்துட்டோம் மக்களே. நேற்று என்னோடய சேனல் பேஜில் பார்த்தீங்கன்னா மட்டன் மட்டன் சாப்பாடு வீடியோ போட்டிருக்க மக்களே. அது பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா போய் பாருங்கள். சும்மா சொல்லக்கூடாது மக்களே, அருமையாக இருக்குது சாப்பாடு. லாஸ்ட்டு ஒரு வாய் வந்து மொத்தத்தையும் எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேன் மக்களே. நம்ம அண்ணன் சாப்பாடு நம்ம அண்ணன் மாதிரி அவர் எப்படி பிடிப்பாருன்னா, கையில் இப்படி பிடிப்பார் சாப்பாட்டை, இப்படி பிடிச்சி இப்படி எடுப்பார் மக்களே சாப்பாட்டை. பாருங்கள் எவ்வளோ சாப்பாடு இருப்பார். நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன் மக்களே, அவரை மாதிரி.
நம்ம அதிகமாக சாப்பாடு சாப்பிடணுன்னா சாப்பாடு ரமன் ட்ரிக்ஸை பயன்படுத்தினா தான் நம்ம அதிகமாக சோறு சாப்பிட முடியும். அருமை. அடுத்தது ஒரு முறை. நான் என்னன்னு சொல்ல, சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. அட்டகாசமாக இருக்குது. பாருங்கள் மக்களே, வீடியோட எண்டுக்கு வந்துட்டேன். செம்ம சரியான சாப்பாடு. அவ்வளோதான் மக்களே, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். I am Karuna. Tata, see you.